வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli தமிழ் சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். வங்கிகளில் இருந்து வரும் அழைப்புகளுக்கான புதிய விதிமுறைகள். வங்கி சேவைகள் தொடர்பான அழைப்புகளை திருட்டு அழைப்புகளிலிருந்து எளிதில் பிரித்து அடையாளம் காணும் புதிய முயற்சிகள். சமீப காலங்களில் மோசடி அழைப்புகள் பெருகி வருகின்றன. பல நுகர்வோர் வங்கி அதிகாரிகளாக நடிக்கும் மோசடிக்காரர்களால் ஏமாற்றப்படுகின்றனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இது காரணமாக பெரும் நிதி இழப்புக்கு உள்ளாகின்றனர். RBI உடன் புதிய நடைமுறைகள். ரிசர்வ் வங்கி RBI வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களின் அழைப்புகள் மற்றும் விளம்பர தகவல்களை முறையாக பிரித்து ஒழுங்குபடுத்த புதிய எண்ணிம அடையாளங்களை வெளியிட்டுள்ளது. பிரதான அம்சங்கள்: 1. 1600 தொடங்கும் தொலைபேசி எண்கள் அனைத்து பரிமாற்ற தொடர்பான அழைப்புகளுக்கும் ஒதுக்கப்படும். உதாரணமாக, வங்கியில் உங்கள் கணக்கில் சம்பந்தப்பட்ட பணம் செலுத்துதல், பணம் எடுப்பு போன்றவை தொடர்பான தகவல்கள். இது பயனாளர்களுக்கு உண்மையான வங்கி அழைப்புகளை அடையாளம் காண உதவும். 2. 140 தொடங்கும் எண்கள் அனைத்து விளம்பர அழைப்புகள் மற்றும் SMSக்கு பயன்படுத்தப்படும். இதன் மூலம் தனிநபர் கடன்கள், கிரெடிட் கார்டுகள், விமா சலுகைகள் போன்ற விளம்பர தகவல்களை வங்கிகள் அனுப்புவதை பயனாளர்கள் அறிய முடியும். விளம்பர தகவல்களையும் திருட்டு அழைப்புகளையும் இவ்வாறு எளிதில் பிரிக்க முடியும். 3. ரிசர்வ் வங்கி இந்த அறிவிப்பை ஜனவரி 21, 2025 அன்று வெளியிட்டது. பயனாளர்களுக்கான நன்மைகள்: உண்மையான வங்கி அழைப்புகளை எளிதாக அடையாளம் காணலாம். வங்கி அதிகாரிகள் போன்று நடித்து ஏமாற்றும் மோசடிகளிலிருந்து மக்களை காப்பாற்றும் முயற்சி. வாடிக்கையாளர்கள் வங்கிகளின் தகவல்களை மேலும் நம்பிக்கையுடன் பெற முடியும். மோசடிக்காரர்கள் பெரும்பாலும் வங்கி அதிகாரிகள் போன்று நடித்து கணக்குகள், OTP மற்றும் நிதி விவரங்களை திருடுவது பிரபலமாக இருந்தது. 1600 மற்றும் 140 போன்ற எண்ணியல் அடையாளங்கள் மூலம் இப்போது பயனாளர்கள் அவற்றை எளிதாக அடையாளம் காணலாம். இது ஆட்டோமேட்டிக் ஸ்பாம் இன்டெகிரேட்டர்ஸ் மூலம் மேலும் உறுதி செய்யப்படுகிறது. பயனாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல்கள்: 1. 1600 தொடங்கும் அழைப்புகளை மட்டுமே பரிமாற்ற தகவல்களுக்காக நம்புங்கள். 2. 140 தொடங்கும் எண்கள் விளம்பரத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். 3. OTP, பின் அல்லது ஆடிட்டிங் தகவல்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். 4. சந்தேகமே இருந்தாலும் உங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்ள தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். இந்த முயற்சி வாடிக்கையாளர்களின் நிதி பாதுகாப்பை மேம்படுத்தும்.
வங்கிகளின் தன்னம்பிக்கை மற்றும் துறைசார் நம்பகத்தன்மை உயர்த்தப்படும். இச்செயல் திட்டம் ஒரு மைல்கல். வங்கி சேவைகள் மீது மக்களிடத்தில் உள்ள நம்பகத்தன்மையை உயர்த்தும் வகையில் ரிசர்வ் வங்கி எடுத்த இந்த நடவடிக்கைகள் பாதுகாப்பான நிதி பரிமாற்றங்களை உறுதி செய்யும். நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.